டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் மற்றும் உரையாடல் பயிற்சி ரத்னாவுடைய ஸ்போக்கன் இங்கிலிஷ் புக்கு வேண்டும் என்று சொல்லி அநேகர் கேட்டிருக்கிறீர்கள். இந்த புக்கு அப்படின்னும்போது அது மூன்று புத்தகங்களாக இருக்குது. சரியாக, ஒரு சிறிய புத்தகம், இந்த சைஸில் ஒரு புக்கு, அடுத்தது கொஞ்சம் பெரிய புத்தகம். இந்த மூன்று புத்தகங்கள் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு புத்தகத்தில், சிறு புத்தக கையேட்டில் ஏபிசிடியிலிருந்து ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி நாங்கள் கொடுத்துருக்குறோம். இது புத்தக வடிவிலே இருக்குது. ஓகேவா? இந்த புத்தகத்தை பார்த்தே நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், வார்த்தைகள் தமிழில் அதனுடைய உச்சரிப்பு எழுத்துக்களை இங்கே கொடுத்துருக்குறோம். இந்த பக்கம் அர்த்தத்தை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் படித்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் இதை எழுதி பார்க்கணும், வாசித்து பார்க்கணும், அதை நீங்கள் சொல்லி பார்க்கணும். இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது கூட வந்து துணையாக எங்களுடைய யூடியூப் வீடியோலையும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் உங்களுடைய உச்சரிப்பை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். சரி, அடுத்தது வந்து பெயர்களை எப்படி எழுதுறது, தமிழ் பெயர்களை எப்படி ஆங்கிலத்தில் எழுதுறது, அது கொஞ்சம் கொடுத்துருக்கோம். அடுத்தது எண்கள், ஆங்கிலத்தில் எண்களை எப்படி எழுதுகிறோம் அப்படிங்கிறது நாங்கள் இதில் ஒரு மூன்று பக்கம் அதுக்காகவே கொடுத்துருக்குறோம். அடுத்தது ரோமன் லெட்டர்ஸ் அப்படின்னு இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்றுன்னா ஒரு தடவை ஐ, ரெண்டுன்னா ரெண்டு ஐ, மூணுன்னா மூணு ஐ, அப்புறம் ஐவி இந்த மாதிரி போட்டிருந்தா இது நாலு, இந்த மாதிரி. இது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்குறோம். சரியா? ரோமன் லெட்டர்ஸும் சாதாரண எண்களும், அதுக்கு இணையான சாதாரண எண்களும். அப்புறம் கணித சொற்கள் என்னென்ன பயன்படுத்துகிறோம், அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், அந்த மாதிரி வார்த்தைகள். அடுத்தது சில எளிய வாக்கியங்கள், அடுத்து வருகிற பக்கங்களில் சில எளிய வாக்கியங்கள் ப்ராக்டிஸ்க்காக. இதுவும் நீங்கள் வாசித்து பழகலாம். எதிர்ப்பதங்கள் கொஞ்சம் கொடுத்துருக்குறோம். இன்னும் கூட அடுத்து உள்ள பக்கங்களில் சில பத்திகள், சிறு பத்திகள், அதில் வரும் வார்த்தைகள், தமிழ் அர்த்தங்கள், அந்த பத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சிறு கதைகள்லாம் இருக்குது உங்களுக்கு. அந்த கதைகள். அடுத்து பார்ட்ஸ் ஆஃப் the பாடி, உடலினுடைய பாகங்கள், அவற்றை பற்றி விளக்கம்.
தொடர்ந்து இப்படியாக உரையாடல் ஒன்று இருக்குது. இதில் மறுபடியும் கதைகள், அது தமிழாக்கத்தோடு எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் நிறைய விஷயம் இருக்குது. விலங்குகளுடைய பெயர்கள், பறவைகளுடைய பெயர்கள், ஊர்வன, மீன்கள், பூச்சிகள், விலங்குகளுடைய சிறப்பு உறுப்புகள். இப்போ யானைக்கு தந்தோன் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஆங்கிலத்தில் எப்படி சொல்லணும், மாட்டினுடைய கொம்பை என்ன சொல்லணும், அது மாதிரி அவற்றை கொடுத்துருக்குறோம். தாவரங்கள் கீழே வருது. அடுத்தது ஃப்ளவர்ஸ், வெஜிடபிள்ஸ், உறவு முறைகள், இப்படியாக மளிகை பொருட்கள், பலசரக்கு ஐட்டம் கூட இங்கே கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இதுக்கு தமிழ் அர்த்தத்தோட. தொழில்கள், ஒரு ஒரு தொழில் செய்கிறது, அது ஆங்கிலத்தில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, உதாரணத்துக்கு நடிகர்னா ஆக்டர், நடிகைன்னா ஆக்ட்ரஸ், அது மாதிரி பல வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. குணங்களால் சிலர் இப்படியாக அழைக்கப்படுகிறார்கள். இவன் பொய் சொல்லுகிறவன், புறங்கூறுகிறவன், காட்டுமிராண்டி. அடுத்து சில நல்லவன், தைரியமான இருக்கக்கூடியவன், தந்திரமானவன், இப்படி பல குணங்களால் பெறக்கூடிய பெயர்கள். அவற்றுக்கு அது என்ன ஆங்கிலத்தில் சொல்லணும். எர்த் அண்ட் யூனிவர்ஸ், பூமியும் விண்வெளியும், அதில் உள்ள வார்த்தைகள். இப்படி வார்த்தைகளே நிறைய விதமாக இங்கே பாருங்கள். டாக்டர்ஸ், மருத்துவர்கள், எத்தனை விதமான டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. கார்டியாலஜிஸ்ட்னா இதய நோய் நிபுணர், டென்டிஸ்ட்னா பல் மருத்துவர், டெர்மட்டாலஜிஸ்ட்னா தோல் மருத்துவர், இந்த மாதிரி சொற்கள் நிறைய கொடுத்துருக்குறோம். அடுத்தது வியாதிகளுடைய பெயர்கள் ஆங்கிலத்தில் என்ன சொல்லப்படுகிறது. இப்படி கருவிகள், நம்ம பயன்படுத்துகிற பட்டறை, கல், அம்பு, தராசு, கத்தி, வில்லு, உளி, மூசை, இவையெல்லாம் ஆங்கிலத்தில் என்ன சொல்லப்படுகிறது அது கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஒரே மாதிரி தோன்றுகிற வார்த்தைகள், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், ஆனால் வேறு வேறு அர்த்தமாக இருக்கும், அந்த குழப்பக்கூடிய சொற்கள் இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். அடுத்தது சைலண்ட் லெட்டர்ஸ். அந்த சைலண்ட் லெட்டர்ஸ்னால் அந்த எழுத்துக்கள் உச்சரிக்கப்படுவதில்லை வார்த்தையில், அதில் ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இப்படியாக இந்த சின்ன புக்கில் நிறைய விஷயம் இருக்குது. அடுத்தது இது ஆங்கிலத்தில் எண்ணற்ற வாக்கியங்களை உருவாக்குதல்னு ஒரு புக்கு கொடுத்துருக்கோம், அதை அப்புறம் பார்க்கலாம். இந்த முக்கியமான ஸ்போக்கன் இங்கிலிஷ் புத்தகம். இந்த புத்தகத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, இதில் உள்ள முதல் பக்கத்துலேருந்து இப்போ நாங்கள் வீடியோவாக போட்டுட்ருக்குறோம். ஐஎம்னா என்ன அர்த்தம், விஆர்னா என்ன அர்த்தம், ஹீஸ்னா என்ன அர்த்தம், இவற்றை பற்றி எப்படி வாக்கியம்லாம் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்தடுத்து கொடுத்துருக்குறோம். இவற்றை கொஞ்சம் கொஞ்சம் பக்கமாக ஒரு நாலு ஐந்து பக்கங்களை ஒரு ஒரு வீடியோவாக நாங்கள் போட இருக்கிறோம். ஆனாலும் ஒருவேளை சில பேருக்கு புத்தகமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்புவார்கள். சரியா? நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம், I shall Bina என்ன அர்த்தம், we shall Bina என்ன அர்த்தம், you will Bina என்ன அர்த்தம், இந்த மாதிரி அந்த இந்த சில ஃப்ரேசஸை நீங்கள் படிச்சுட்டா போதும், சொற்றொடர்களை நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும்.
எளிதில் புரிஞ்சுக்கலாம், ஆங்கிலத்தை புரிந்து கொள்ளலாம், அதே மாதிரி வாக்கியம் அமைக்க முடியும். அடுத்தது செயல்களை குறிக்கக்கூடிய வார்த்தையும் பின்னால் வருது, அந்த வாக்கியங்களும். இந்த வாக்கியங்கள் இது ஏற்கனவே தமிழ் பொ பொருள் உங்களுக்கு கொடுத்துட்டோம். அப்படி இல்லைன்னா கூட அடுத்த பக்கத்தில் அந்த பொருள் கொடுத்துருக்குறோம். சரியா? He is my ஃப்ரெண்டுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இதில் வந்து ஈஸ் எப்படி பயன்படுத்துறது, அதை நெகட்டிவாக இஸ் நாட்டுனா என்ன அப்படின்ற மாதிரி, வாஸ்னா என்ன, வேர்னா என்ன, அதெல்லாம் வாக்கியத்தில் எப்படி வருது, எந்த வாக்கியத்தில் அது வரும், நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்ட்டு அதிலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் திறமை மிக்கவர்களாக மாறுவதற்கு இது ரொம்ப இந்த பயிற்சியெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். அதிலே பார்த்தீங்கன்னா கேள்வி பாருங்கள், he is Ramesh, is he Ramesh, அவன் தான் ரமேஷா அப்படிங்கிற மாதிரி நிறைய விளக்கங்கள். Is he not ரமேஷ்னா அவன் ரமேஷ் இல்லையா அப்படின்ட்டு தமிழை போல் அவ்வளோ அழகாக ஆங்கிலம் பேசுகிறதுக்கு இது உதவியாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு parts of speech, noun, pronoun, adjective, verb, அதெல்லாம் இதெல்லாம் தேவை உங்களுக்கு ஆங்கிலம் பேசுவதற்கோ புரிந்து கொள்வதற்கோ இதெல்லாம் தேவை. பெயர்ச்சொல், அப்புறம் வந்து துணை பெயர்ச்சொல்னு ஒன்று இருக்குது, வினைச்சொல்னு, இப்படி இந்த விதங்கள் அவையெல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றும் விளக்கியிருக்கோம். பெயர்ச்சொல் எந்த விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் தமிழ் விளக்கத்தோடு அழகாக கொடுத்துருக்குறோம். அட்வர்ப்னா என்ன, ப்ரிப்போசிஷன், இதுக்கு முன்னாடி பாருங்கள், ப்ரோனவுன்னா என்ன, ஆட்ஜெக்டிவ்னா என்ன, வேர்ப்னா என்ன, தமிழ் அர்த்தத்தோடு கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்போ இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துருக்குறோம். ஒருமை பன்மை அதெல்லாம் விளக்கி சொல்லியிருக்கிறோம். அதில் உங்களுக்கு டவுட்டே வராத அளவுக்கு நல்லா கிளியராக சொல்லியிருக்கோம். அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு வாக்கியம்னா என்ன, வாக்கியத்தினுடைய விதம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது எளிமையான பகுதி, அதாவது ரொம்ப கடினமான School கிராமர் கிடையாது, கஷ்டமான இலக்கண பகுதி இல்லை. அந்த இர இலக்கணத்தையே எளிமையாக புரிந்து கொள்ளுக்கு ஒரு விதத்தில் இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். அடுத்தது இந்த வினை சொற்கள் எப்படிலாம் மாறுது, நிகழ்காலத்தில் எப்படி சொல்கிறோம், கடந்த காலத்தில் எப்படி சொல்கிறோம், ask asked, accept accepted, achieve அச்சீவ்டுன்னு சொல்லிட்டு எதுக்கெல்லாம் இடி சேர்த்து அதை கடந்த காலமாக மாற்றுறோம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறோம். இந்த பக்கத்தில் வந்து பலவிதமான காலங்களில் ஒரே வாக்கியம் எப்படி மாறுது, இதெல்லாம் தமிழ் விளக்கத்தோடு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த அட்டவணைகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம், இதில் செயலை குறித்து வாக்கியங்கள் அமைப்பது. ஐ ட்ரிங்க் காஃபி, நான் காஃபி குடிக்கிறேன், வழக்கமாக குடிக்கிறேன்ற மாதிரி. ஐ ட்ராங்க் காஃபி, காஃபி குடித்தேன். I shall drink coffee, நான் காஃபி குடிப்பேன். அந்த மாதிரி விளக்கங்கள் இருக்குது. இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது. ரொம்ப எளிமையான விதத்தில் இலக்கணத்தை எளிமையாக மாற்றி கொடுத்துருக்குறோம். சரியா? இது இலக்கணம்னே சொல்ல முடியாத அளவுக்கு இதை நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாலு பக்கம் அஞ்சு பக்கம் படிக்கலாம். அல்லது நேரம் இருந்தால் பத்து பதினஞ்சு பக்கம் கூட இதை படித்து நீங்கள் முடிக்கலாம். நோட்டு புத்தகம் ஒன்று வைத்து அதை பயிற்சி செய்து பாருங்கள், எழுதி பாருங்கள். தமிழ் வாக்கியங்களை எழுதிக்கிட்டு ஆங்கில வாக்கியங்களை நீங்கள் பார்க்காம எழுதி பாருங்கள். சரியா? இந்த புத்தகத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் உள்ள உதாரண வாக்கியங்களை எடுத்துக்கோங்க.
தமிழ் வாக்கியங்களை நோட் புத்தகங்களை எழுதி பாருங்கள். ஆங்கிலத்தை நீங்கள் இதை மூடி வச்சுட்டு பார்க்காம எழுதி பாருங்கள். அப்புறம் கரெக்டாக எழுதுனீங்களான்னு செக் பண்ணி பாருங்கள். சரியா? அடுத்தது இந்த வினைச்சொல் எத்தனை விதமாக மாறுது அதெல்லாம் கொடுத்துருக்கோம். Present form, past form, past participle. இது ரொம்ப சுலபமானது தான். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் எல்லா விதமான வாக்கியங்களும் அமைக்கலாம். எதிர்காலம் வரைக்கும் கொடுத்துருக்குறோம். அடுத்தது பேசிவ் வாய்ஸ்னால் என்ன, செயற்பாட்டு வினை வாக்கியங்கள்னு நீங்கள் தமிழ்லேயே படிச்சிருப்பீங்க அந்த மாதிரி. சரியா? பூனை எலியை கொன்றது அப்படிங்கிறது ஆக்டிவ் வாய்ஸ். எலி பூனையால் கொல்லப்பட்டது அப்படின்னு அர்த்தம் மாறாமல் அதை திருப்பி சொல்கிறோம், அதான் பேசிவ் வாய்ஸ். அப்படி மாற்றி சொன்னால் அந்த வாக்கியங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியணும் இல்லையா? அதுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். அப்போ இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் வாக்கியம், முன்பு நடந்து கொண்டிருந்தது, எதிர்காலத்தில் நடந்து கொண்டிருந்தது, அதெல்லாம் இந்த மாதிரி ஐஎன்ஜி போட்டு வரும். அதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு அடுத்து சில விளக்கங்களை கொடுத்துருக்குறோம். Present continuous, past continuous, future கன்னியஸ்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆமாம், இதை விளக்கமாக கொடுத்துருக்கோம். Present continuous, past continuous, future continuous தனியாக விளக்கமாக கொடுத்துருக்கோம். அவற்றினுடைய செயற்பாட்டு வினை வாக்கியங்கள் எப்படி இருக்கும். சரியா? அடுத்தது ஷேல் எப்படி பயன்படுத்துறது, வில் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பெரும்பாலும் வில்லை பயன்படுத்தியே வாக்கியங்கள் அமைக்கிறாங்க. ஆனாலும் இது தெரிஞ்சுக்கணும், ஷேல் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. அடுத்தது இந்த மாடல் அப்படிங்கிறாங்க. மாடல்னால் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி will, shall, can, must, may, would, should, could, might அந்த மாதிரிலாம் சில வாக்கியங்களில் வரும் வினைச்சொல். அது என்னென்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு நாங்கள் உதாரணங்களோட விளக்கி இருக்கிறோம். இதே மாதிரி வாக்கியங்கள் உங்களாலையும் உருவாக்க முடியும். சரியா? இது தமிழில் வந்து நம்ம விதவிதமாக பேசுகிறோம், அதே மாதிரி விதவிதமாக நம்ம அழகாக ஆங்கிலம் பேசுவதற்கு இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த இமெயில் அடிக்கணும், மெசேஜ் அனுப்பணும், அதுக்கெல்லாம் கூட இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு இமெயிலை புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம பதில் இமெயில் போடுறதுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு இன்டர்மீடியட் லெவல் அப்படின்ற மாதிரி நாங்கள் அமைச்சிருக்கிறோம். ஒரு பேசிக் லெவல், அடுத்தது ஒரு இன்டர்மீடியட் லெவல், அதாவது ஒரு இடைநிலை. இது அட்வான்ஸ் லெவல் அப்படின்னா நீங்கள் யூடியூப்பை பார்த்தாலே கற்றுக்கலாம். சரியா? இது இது நல்லா இந்த இதில் ப்ராக்டிஸ் பண்ணாலே, இதை நல்லா படித்தாலே ஆங்கிலம் சுலபமாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நீங்களும் வாக்கியம் உருவாக்க ஆரம்பிப்பீங்க. ஓகேவா? இன்னும் சின்ன சின்ன புக்கு படிக்க ஆரம்பிக்கும் போது கதைகள் படிப்பீங்க. யூடியூப்பில் வெறும் இங்கிலீஷ் மட்டும் இருக்கிற சின்ன ட்ராமாஸ் எல்லாம் பார்க்க முடியும். சரியா? சில யூடியூப்பில் வந்து தமிழ் உள்ளது தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ முழுக்க முழுக்க இங்கிலீஷ்லேயே இருக்கிற சில காமெடி ட்ராமாலாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், நியூஸும் புரிய ஆரம்பிக்கும். சரியா? அடுத்தது பெர்ஃபெக்ட் டென்ஸ் வருது, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், பாஸ்ட் பர்ஃபெக்ட். அடுத்தது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கன்னியஸ் கூட கொடுத்துருக்கோம் நாங்கள்.
இங்கே இருக்கு பாருங்கள், பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா என்ன, அதாவது நிறைவு காலங்கள் அப்படின்வாங்க. இப்போ தான் முடிஞ்சது, முன்னாடியே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், பெரிய விஷயம் இல்லை. பர்ஃபெக்ட்னா பயந்துட வேண்டாம், ரொம்ப சிம்பிளானதான். அதுலேயும் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் எப்படி மாறுது, இது படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. சரி, எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ப்ரோனவுன்ஸை இன்னும் நிறைய விதவிதமாக விளக்கியிருக்கோம் அட்டவணையோட. ஐனா என்ன, மீனா என்ன, மைனா என்ன, ஒன்று ஒன்று எப்படி மாறுது பாருங்கள். வீண் மாறுது, இங்கே அஸ்ஸுன்னு மாறுது, இடத்துக்கு தகுந்த மாதிரி அவர். இன்னும் கூட மைன் அப்படின்னு என்னுடையது அப்படின்னு அர்த்தம், அந்த மாதிரி மாறுது, my self அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது வாட்னா என்ன, வென்னுன்னா கேள்வியெல்லாம் கேட்கணும் இல்லையா, அதுக்கு இந்த வார்த்தைகள் பயன்படும். What, when, where, why, which, who, whom, whose, how, அதெல்லாம் அதை வச்சு வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டென்சஸ் ட்ரில்ஸும் கொடுத்துருக்குறோம். சரியா, அந்த டென்சஸ் ட்ரில்லும் இப்போ நாங்கள் யூடியூப்பில் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டுட்ருக்கோம். Will shawl இல்லாமலே எதிர்கால வாக்கியம் எப்படி அமைப்பது, கேள்விகள் எப்படி அமைப்பது, மறுபடியும் இங்கே அவற்றை குறித்து விளக்கியிருக்கோம். இப்படி இலக்கணம் ரொம்ப தேவையானது. அதுவும் இலக்கணம்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு இது எளிமையாக இருக்கும். அதை அடுத்து உரையாடல் பயிற்சி ஆரம்பிக்குது. இங்கே உரையாடலில் பயன்படக்கூடிய சின்ன சின்ன தொடர்கள் நாங்கள் கொடுத்துருக்கோம். காமன் எக்ஸ்பிரஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். விருப்பம், வெறுப்பு அதெல்லாம் எப்படி நம்ம சொல்கிறோம், வாக்கியங்களை கொடுத்துருக்குறோம். இதில் சில உரையாடல் பயிர்களையும் கொடுத்துருக்குறோம். அப்படி இத்தனை பக்கம் உங்களுக்கு உரையாடலே வருது நிறைய இடத்துல. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கடையில் எப்படி பேசுகிறோம், வழி கேட்க எப்படி பேசுகிறோம், ஒரு ஆஃபீஸில் எப்படி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பலவிதமான உரையாடல்கள் இங்கே இடம்பெற்றிருக்கு இது வரைக்கும். ஓகேவா? இது வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது பக்கம் இருக்குது இந்த ஒரு பெரிய புக்கு. அடுத்தது இது ஒன்று சொல்லணும், இந்த இந்த புக்கு இதில் வந்து வாக்கியங்கள் நம்மளே அமைப்பதற்கு ஒரு உதவியாக, அதிகப்படியான உதவியாக இதை கொடுத்துருக்குறோம். இதில் எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, இருந்தாலும் இது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதெல்லாம் முடித்த பிறகு ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டளைகள் எப்படி இருக்கும், அப்புறம் வேண்டுகோள்கள் எப்படி இருக்கும், எதிர்மறை கட்டளைகள் எப்படி இருக்கும், ரெண்டு சின்ன சின்ன வாக்கிய பகுதிகளை ஜாயின் பண்ணி எப்படி பெரிய வாக்கியம் உண்டாக்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் நிறையா கொடுத்துருக்குறோம். ஓகேவா? இது சின்ன புக்காக இருந்தாலும் இதில் வந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே வாக்கியம் அமைக்க முடியும் அப்படின்னு தான் கொடுத்துருக்குறோம். அந்த சின்ன சின்ன வாக்கியங்களை அந்த வாக்கிய பகுதியில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஏராளமான வாக்கியங்களை இதில் உருவாக்க முடியும். அப்போ இந்த மூணு புக்கும் சேர்த்து உங்களுக்கு நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இது சில குறி குறைவான காப்பீஸ் தான் போட்டிருக்கிறோம். இது பிரிண்ட் பண்ணலை, இதெல்லாம் கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட் எடுத்தது. சரி, அதனால் சற்று விலை அதிகமாகிடுச்சு.
இது மூணும் சேர்த்து நைன் ஃபிஃப்டிக்கு தரோம், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். விருப்பமானவர்கள் இது நீங்கள் கூகுள் பேயில் எனக்கு இந்த அமௌண்ட்டை அனுப்பிட்டீங்கன்னா அதை நாங்கள் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வச்சுருவோம். மேலும் இதை பற்றிய விவரங்கள் அறிய எனக்கு என்னிடத்தில் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்குறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.